இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நிரூபிக்கப்படாத ஒரு கட்சி தான் தவெக. அவங்க இன்னும் களத்துக்கு வரல, களத்தை வந்து எந்த எலெக்ஷனும் அவங்க சந்திக்கலை. மக்கள் அவங்கள ரசிகர், ஒரு vijay ரசிகர்கள்ங்கிறது வேற, வாக்கு அரசியலுங்கிறது வேற. அதில் வந்து அவங்க நிரூபிக்கப்படாத கட்சி. அதனால இவங்களாம் அவங்களோட போவாங்க போகிறதுங்கிறதே டவுட்டு தான். போனால் தான் அதுக்கு பிறகு பார்க்கணும் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இவங்க வந்து 2026இல் vijay கட்சி அதில் கண்டஸ்ட் பண்ணி அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க, எவ்வளோ பலத்தை நிரூபிக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய பலம்லாம் தெரியும். அதனால் இப்போ அதை பற்றி சொல்லி பெருசாக தேவையில்லை. இந்த தடவை கண்டிப்பாக dmk vs NDA தான் ஃபைட்டு. அதில் யார் ஜெயிப்பா? நாங்கள் தான் கண்டிப்பாக ஜெயிப்போம்.
மக்களை சந்திக்கல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. மக்களை ஃபர்ஸ்ட் சந்திக்கவே விடலை இல்லையா? நிறைய பேர் வந்து திமுக வந்து தடை விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மாநில மாநாட்டுக்கே தெரியும் நிறைய தடை வந்து வந்துச்சு. இப்ப சுற்றுப்பயணத்துக்குமே நிறைய தடைகள் வந்து விதிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்சி வந்து அந்த கட்சியை ப்ரூஃப் பண்றதுக்கு முன்னாடியே அந்த கட்சி ஒண்ணுமே இல்லைன்னு எப்படி சொல்லலாம்?
அந்த கட்சிக்கு மட்டுமா தடை? எல்லா கட்சிக்கும் தான் தடை விதிக்கிறாங்க. அதான் சொல்லிட்டோம்ல, திமுக அரசு யாரையும் வெளியில கொள்கைகளை பரப்ப விடுறதில்ல, அரசியல் பண்ணதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. அவங்க அடக்குமுறையை தான் கையாண்டுட்டு இருக்காங்க. போராட்டத்துக்குடைய அனுமதி தர்றதில்ல, ஒரு மாநாட்டுக்கு அனுமதி தர்றதில்ல. அனுமதி தந்தால் அதுக்கு ஒரு 1008 ரூல்ஸு. அவங்க கொடி எங்கே வேணாலும் கட்டலாம், ஃப்ளெக்ஸ் எங்கே வேணாலும் வைக்கலாம்.